மேஷராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசியாதிபதி செவ்வாய் வந்து 4ல் தான் நீச்சமாக இருக்கார். பட் புதனுடைய சாரத்தில் போயின்னு இருக்கார். ஸோ அப்போ எந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும் போது பூமி சம்மந்தமான விற்பனை, ஏதாச்சும் வந்து ரியல் எஸ்டேட் தரப்பில் இருக்கிறவங்க அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு விற்பனையெல்லாம் நல்லா லாபம் வரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சூப்பராக. ஏழாம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா இப்போது உங்களுக்கு இருக்கிறது வந்து நல்ல ரீதியில் தான் இருக்குது. ஏன்னா வந்து சுக்கிரனுடைய விஷயங்கள் வந்து இன்னும் வந்து 12ல் இருக்கும்பொழுது நிறைய பொருட்செலவுனா எப்படின்னும் போது நிறைய சுப செலவுகளாக பண்ணுற மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய இருக்கும். ஸோ நிறைய சுப செலவுகள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதே மாதிரி வந்து மூன்றாம் அதிபதி மற்றும் ஆறாம் அதிபதி போது உங்களுக்கு வந்து வேலை விஷயங்கள், ஸோ வேலை விஷயங்கள் வந்து நல்ல லாபங்கள் வர்றது, கொஞ்சம் சின்ன சின்ன கலகங்கள் ஏற்படுற மாதிரியான விஷயங்கள் இருக்கும். குடும்பத்திலேயா இருக்கட்டும் வேலையிலும் சரி கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பக்கத்து வீட்டுக்காரரிடம் கொஞ்சம் வந்து புறம் பேசுகிற மாதிரியான விஷயங்கள் நினச்சி டென்ஷன் ஆகாமல் இருக்கணும். ஸோ இதெல்லாமே வந்து கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணுங்க. அதுக்கப்புறம் நாலாம் அதிபதி சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கேதுவுடைய சாரத்தில் போகும்போது குழந்தைகளோட விஷயங்களை நினச்சி கொஞ்சம் நம்ம ஸ்ட்ரெஸ்ஸோ டென்ஷனோ ஆகிறதுக்கான வாய்ப்பெல்லாம் கொஞ்சம் இருக்குது. ஆனால் வருமானம் ஆன்மீக சம்மந்தமான விஷயங்கள் இருக்கும் வந்து ஒரு நல்ல வருமானம் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. ஆறாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2ல் இருக்கும்பொழுது நல்ல விஷயங்கள், நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபம் வருமான விஷயங்கள் சூப்பராக இருங்க. ஸோ எல்லாமே ரொம்ப நல்ல விஷயங்கள் தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய ஆறாம் அதிபதியான புதனில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வருமானம் வரும். பட் இருந்தாலும் புதன் வந்து இருக்கிறது வந்து செவ்வாயோடைய சாரமாக நடைமுறையில் வந்து நிறைய கேள்விகள், சின்ன சின்ன அவமானங்கள் அதுக்கான கொஞ்சம் கவனமாக இருக்கணும். லாபம் கிடைச்சாலும் வந்து என்னடா அதிகம் இப்படி பேசிட்டாங்கிற ஒரு ஃபீலிங் கண்டிப்பாக கொடுக்கும். அதுக்கப்புறம் ஏழாம் அதிபதி நம்ம முதல்ல சொன்ன சுப நிகழ்ச்சிகள் சம்மந்தமான விஷயங்களும் கொஞ்சம் வந்து நமக்கு நிறைய விரயங்கள், கொஞ்சம் செலவுகள் மாதிரியான விஷயங்களை கொடுக்கும். எட்டாம் அதிபதி செவ்வாய் 4ல் இருக்கும்போது வண்டி வாகனங்கள் ஓட்டும் போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அம்மா கிட்ட பேசும்போது பழகும்போது கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஒன்பதாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ 3ஆம் இடத்துல இருக்குங்க. ஸோ பிரயாணம், ஸோ மூணாம் அதிபதி வந்து 3ல் வந்து குரு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அது வந்து நீச்சமான செவ்வாயுடைய சாரத்தில் இருக்கும்பொழுது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். பேச்சு, ஏதாவது ஒரு கம்யூனிகேஷன், மற்றவங்க ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா ஒரு வருத்தங்களையோ, வீடு விற்பனை சம்மந்தமான விஷயங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா வந்து வாங்க வரவங்க கரெக்டான ஆளான்னு பார்க்கணும், இல்லைன்னா நடைமுறையில் அதனால் நமக்கு ஒரு சின்ன ஒரு சலனங்களோ ஒரு மன சலனம் அந்த மாதிரி விஷயம்லாம் இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. ஒன்பதாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன மாதிரி விஷயங்கள் போது ஒன்பதாம் அதிபதி 3ல் இருக்கும்போது நல்ல பிரயாணம் ஏற்படுறமான விஷயங்கள் நிறைய இருக்கும். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா அப்பா அப்பா சம்மந்தமான உறவுகள் இதெல்லாம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவே ரொம்ப சிறப்பு தான். ஸோ அதில் வந்து எந்த மாற்றம் இல்லை. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய 10ஆம் அதிபதியான சனி. ஸோ 10ஆம் அதிபதி சனி வந்து 12ல் இருக்கும்போது வியாபாரத்தில் நிறைய அலைச்சல்கள் இருக்கும். வியாபார ரீதியான விஷயங்களும் நிறைய வந்து அலைச்சல் அங்கங்கே போகிற மாதிரியான விஷயங்களும், மாமியார்கள்னால் கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் விரயங்கள் ஏற்படுற மாதிரியான விஷயங்களும் இருக்கும். அதே மாதிரி 11ஆம் அதிபதி 12ல் இருக்கும்போது லாபத்துக்காக நிறைய அலைச்சல்கள், நிறைய ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை வர்றதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக நம்ம செலவு பண்ணணும். அலையும் போது கூட இது வந்து கரெக்டான ரூட்டுக்கு தான் போகிறோமாங்கிறது வந்து.